நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, அதாவது ஒரு நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மதத்தோடைய எண்ணங்களுக்கு எதிராக ஆட்சியில் நடந்தால் அது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு செயல். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை தான் ஆளுகிற மாநில அரசு, இந்த விடியா திமுக அரசு செஞ்சிட்ருக்கு. அது என்ன பிரச்சனைன்றத இந்த காணொலியில் பேசலாம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நான் சமீப நாட்களாக காணொலி போட முடியல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் ஒரு ஆராய்ச்சி படிப்பில் சேர்ந்துருக்கிறதால அந்த படிப்பில் தீவிரமான ஈடுபடுறதால காணொலி போட முடியல. இனிமேல் வார வாரம் காணொலி போட முயற்சி பண்ணுறேன். முதல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்ற விவகாரம். இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஒரு வலதுசாரியாக பேசாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி அதை பற்றி பேசணுமேன்றதுக்காக பேசுகிறேன். திருப்பரங்குன்றத்தில் என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மதுரை உயர்நீதிமன்றம், அதில் பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளையில் நீதிபதி அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கினார். என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரை திருப்பரங்குன்ற கோவில் மலை மீது தீபம் ஏற்றலான்னு சொல்லி, கார்த்திகை தீபத்து மூலம் ஏற்றலான்னு சொல்லி ஒரு தீர்ப்பை நீதி அரசர் வழங்கினார். அந்த தீர்ப்பை இந்த விடியா திமுக அரசு, இந்த இந்து விரோத திமுக அரசு அதை செயல்படுத்தவே இல்லை நண்பர்களே. அது எவ்வளோ பெரிய கேவலமான செயல். இந்த கேவலமான செயலுக்கு நம் இந்து சொந்தம் ஒரு உயிரை பலி கொடுத்துருக்குது. இது நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி பூரணச்சந்திரன், சகோதரர் பூர்ணச்சந்திரன் அவர்கள், அண்ணன் பூரணச்சந்திரன் அவர்களை வந்து நான் ஒரு 40 வயது மதிக்கத்தக்க அவர் 2 நாளுக்கு முன்னாடி போலீஸ் பூத்தில் பெட்ரோல் ஊற்றி தன்னை எரிச்சுக்கிட்டு களபலி செஞ்சுருக்காரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். எதற்கு? இந்த மண்ணோட ஆன்மீகத்தை காப்பாற்றுறதுக்கு. இந்த விடியா திமுக அரசு அதை அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே மதிக்காத இந்த சர்வாதிகாரி ஆட்சி, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடந்துகிட்ருக்கு. இப்போ என்ன நண்பர்களே, அதனாலன்னா நேற்று திருப்பரங்குன்றம் அதே இதில் சிக்கந்தரா தர்காவுக்கு பார்த்திங்கன்னா கொடிமரம் எடுத்து போக போகிற சந்தனக்காப்பு கொடிமரம் எடுத்து போகிற நிகழ்ச்சி நடைபெறத்துக்கு போலீஸ் பாதுகாப்போட அந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கு. இப்போ இந்த அரசு யாருக்கு சாதகமாக நடந்துக்குது? சிறுபான்மையர் வாக்குகளுக்காக.
இதில் முக்கியமான ஒரு விஷயம், இதை எதிர்த்து போராடுறாங்க இந்து மக்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க? அவங்க திருவிழா நடத்தட்டும், நாங்கள் வேணாம்னு சொல்லலாம், எங்கள் திருவிழாவும் நடத்த விடுங்கன்னு தான் கேட்குறாங்க. ஆரம்பத்தில் நான் சொன்னது என்ன, பெரும்பான்மையர் சமுதாயத்தோடைய ஒரு திருவிழா நடத்துறதுக்கு போராட்டம் நடத்தலை, நீதிமன்ற அனுமதி பெற்று அதை நடத்தக்கூடாதுன்னு சொன்ன ஒரு விடியாத அரசு. நண்பர்களே, இதை நான் எதனால் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வலதுசாரியாக தேசத்தை நேசிக்கிறோன்னா நான் பேசும்போது இந்த நாட்டோட ஆன்மீகத்தை காப்பாற்றத்தான் நம்மளோட தலையான கடமை. ஒரு கடவுள் நம்பிக்கையே இல்லாத, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்துவோட கடவுள் நம்பிக்கையே இல்லாததை முட்டாள்னு சொல்கிற ஒரு பகுத்தறிவு கொண்ட ஒரு கும்பல் ஒன்று, இந்த திக, திமுக, அதுக்கடுத்து இந்த கம்யூனிஸ்ட்டுக, விசிக, இவங்களுக்கு தான் சனாதனத்தை எதிர்ப்பை பற்றி பேசுகிறது தான் அவங்களுக்கு வேலை. இதில் வருத்தப்பட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய இந்து மக்களையும் தான் சொல்லணும். தும்ப விட்ட வாழை பிடிச்ச கதையாக போராட்டம் நடத்துகிறாங்க. அவங்க வருத்தப்படணும் இந்த இந்து விரோதிகளுக்கு வாக்களித்ததில். அவங்கக்கிட்ட நான் வேண்டிக்கிறது பல நாளாக சொன்னேன், ஒத்துமையாக இருங்க, ஜாதி பேதம் பார்க்காம நம்ம மதத்தை காப்பாற்றுறதுக்கு போராடுங்க. பூரணச்சந்திரன், அண்ணன் பூரணச்சந்திரன் இந்த மதத்தின்னு இந்த நாட்டோட ஆன்மீகத்தை காப்பாற்றுறதுக்காக உயிர் பலி செஞ்சுருக்கார். அதுபோல் இந்த இந்துக்கள் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் பணத்துக்கும் மதுவுக்கும் பிரியாணிக்கும் போய் விலை போகாமல் இந்து விரோதிகளை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும். இதை உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும்னு நினச்சி தான் இந்த காணொலியை போட்டிருக்கிறேன் நண்பர்களே. இதில் பெரிய பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு கொண்டு இருக்குது. இந்த பிரச்சனையில் பார்த்திங்கன்னா அரசு ஒரு சார்பாக நடந்துக்கிறது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்னு எனக்கு தோணுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சட்டம் 26 என்ன சொல்லுதுன்னா, மத சார்ந்த விஷயத்தில் அரசு தலையிட உரிமையே கிடையாது. திருப்பியே சொல்கிறேங்க, உங்களுக்கு உரிமையே கிடையாது. எப்போ இந்த இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாட்டிலேருந்து கலைக்கப்பட்டு இந்து கோவில்கள் இந்துக்களிடம் ஒப்படைக்கப்பதோ அப்போ தான் நமக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும். இந்த இந்து விரோதி ஆட்சியை, தேச விரோதி கட்சியை, இந்த இந்து விரோதி கூட்டணிகளை வர சட்டமன்ற தேர்தலில் தோக்கடிக்கணும்னு சொல்லி கேட்குறேன். அதுக்கு இன்னும் 6 மாதம் தான் இருக்குது. இந்த 6 மாத காலத்துக்குள்ளேயே தேர்தல் வரப்போகுது. எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா இந்த திமுகவுக்கு. தேர்தல் நெருங்குறது, இந்த இந்துக்கள் என்ன பண்ணிடுவாங்கன்ற ஒரு புழுவோடு கேவலான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்றதை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க மக்களே. இதுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னா மக்கள் அனைத்து, அதாவது அனைத்து இந்து மக்களும் ஒன்றிணைந்து இந்த இந்து விரோதி கட்சியை இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கே வர முடியாத மாதிரி செய்யணும். எதுக்கு சிறுபான்மையர் ஓட்டு வாங்கணும்னு ஒன்றும் வேணாங்க. நேற்று முதல்வர் வந்து கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிட்டு பாடம் எடுக்கிறாருங்க. யாருக்கு? இந்துக்களுக்குங்க. அதாவது வளர்ச்சி தான் தேவை. அது சில நாட்கள் முன்னாடி பேசினது. மதுரைக்கு வளர்ச்சி தான் தேவை, அதை கெடுக்கிறது மத்திய அரசா. அதாவது மாநிலத்தோட வளர்ச்சியில் நீ என்ன செஞ்ச? நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒன்றுமே கிடையாது. இந்த தேர்தலில் தென் மாவட்டத்தில் நீங்கள் மொத்தமாக புறக்கணிக்கப்படுவீங்க. இந்து உணர்வு உள்ள அனைத்து வாக்காளர்களும் இந்த இந்து விரோதி கட்சி திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். அயோத்தியில் இதே பிரச்சனை தான் நடந்துச்சு. அங்கே மிகப்பெரிய விலை கொடுக்குச்சு காங்கிரஸ், இன்றைக்கி வரைக்கும் ஏந்துக்கல. அதே நிலைமை திமுகவுக்கு அதிவிரைவில் வருன்றதை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்துக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உண்மையிலே சூடு சொரணை இருக்குது, நம்ம சோத்தில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றோன்னா இந்த விரோதிகளுக்கு வாக்களிக்காதீங்க. முக்கியமாக இந்த போராட்டத்தை நடத்தின நேற்று பார்த்தீங்கன்னா இந்த சந்தனக்கூடு எடுத்துகிட்டு போகக்கூடாது, கொடிமரம் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி போராட்டம் நடத்தின பெண்களை கைது செய்து போய் காவல் நிலையத்தில் வச்சுக்குது இந்த விளங்காத திமுக அரசு. இதை தட்டி கேட்ட தர்ம போராளி அண்ணன் எச் ராஜா அவர்களையும் தடுத்திருக்கிறாங்க. அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் தெளிவாக கேட்டிருக்காரு, வாதிகள் எங்களுடைய வழக்கு சேர்ந்து அவங்களை எதுக்கு நீங்கள் கைது செஞ்சீங்கன்னு கேட்டிருக்காரு. அவருடைய படமான கந்தன்மலையும் நேற்று தாமரை வலைத்தளத்தில் வந்திருக்குது. அந்த படத்தை பாருங்கள். இந்த பிரச்சனையை அதை பற்றி தான் பேசியிருக்கு. நண்பர்களே, ஆன்மீகத்தை காப்பாற்றுறது தான் நம்மளுடைய கடையான கடமை. அப்போ தான் நம்ம தேசமும் இருக்கும். இது சம்பந்தமாக நான் இந்த விளங்காத திமுக அரசுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் இந்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. தொட்டும் தொடாமல் அதிமுக அதில் விலகி இருக்கிறது பார்த்திங்கன்னா வருத்தமாக இருக்குது. கடவுள் நம்பிக்கை கொண்ட, உதாரணமாக மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா இருந்த அந்த கட்சி இந்த பிரச்சனையில் விலகி இருக்கிறது ஒரு வெட்கக்கேடான விஷயம். அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தெரிவிச்சுக்கிறேன் அதிமுகவுக்கு, நீங்கள் என்ன தான் குட்டிக்காரன் அடித்தாலும் சிறுபான்மையர் ஓட்டு உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா அது எப்பயுமே அதிமுகவுக்கு வந்தது கிடையாது. இந்துக்களோட வாக்கு தான் உங்களுக்கு வந்திருக்குது. என்றைக்கு இந்துக்களோட வாக்குக்காக நீங்கள் அவங்கள ஒன்றிணைச்சு வாக்கு வாங்குறீங்களோ அதுதான் உங்கள் கட்சிக்கு நல்லது. இது வரைக்கும் உங்கள் கட்சியோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் இந்துக்கள் மட்டும்தான்ன்றத இப்போ இருக்கிற அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிஞ்சுக்குவார்னு நினைக்கிறேன். புரியலன்னா அவரும் துடைத்தெறியப்படுவார் தமிழக அரசியலிருந்துன்றதை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் தெரிஞ்சுக்குவார்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்தியா கூட்டணி சொல்லவே வேணாம், அது இந்து விரோத கட்சிகள். முக்கியமாக சொல்லப்பட்ட அந்த கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் மத சார்பு. அதாவது எப்படின்னா இந்துக்களுக்கான பிரச்சனை வந்து அவங்க மத சார்பு பண்ணி பேசுவாங்க. அதுக்கடுத்து நான் சொல்ல வேண்டியது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாடாளுமன்றத்தில் போய் பேசின ஒரு விளங்காத ஒரு எம்பி யார்? ரெண்டு விளங்காத எம்பிகள் இருக்காங்க. ஒன்று அந்த தொகுதியோடு சேர்ந்த சு வெங்கடேசன், அதாவது சுற்றுலா நாடாளுமன்ற உறுப்பினர். அதாவது நடிகர் சூர்யா வந்தால் அவரை கூட்டு போய் கைடு மாதிரி நடந்துக்கிற சு வெங்கடேசன். நீ எல்லாம் எதுக்கு ஜெயிச்சு வந்த? உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது. அன்னைக்கு இந்த மதுரை மக்கள் பண்ண தப்பு, இந்த கடவுள் நம்பிக்கையில் இந்த கபோதியை ஜெயிக்க வச்சது தப்பு. மலர்ச்சிக்கு மதுரைக்கு வளர்ச்சி தான் தேவை, கலவரம். டேய் நீ எங்கடா இருக்க? நீ எல்லாம் எதுக்குடா இருக்க நாட்டில்? தொகுதிக்கு என்ன செஞ்ச? நீ எல்லாம் பேசலாமா? ஏங்க உரிமையில் பேசுனா இந்த ஆளுக்கெல்லாம் மரியாதை அவ்வளோ தாங்க கொடுக்கணும். அடுத்து திமுகவின் கவிஞர் அப்படின்னு போற்றப்படுகிற திரு கனிமொழி அக்கா அவங்க பேசுனது தெரியுங்களா? அது ஒரு தீப தூணா, சரவிக்கல்லாம். தகுதியோ மதத்தை பற்றி தெரியாது, நீங்கள்லாம் பேசவே கூடாது. உங்களெல்லாம் வெற்றி பெற வச்சாங்க பார்த்தீங்களா தமிழ் இந்துக்கள், அவங்கள சொல்லணும். தப்பில் நம்ம மேலே இருக்குதுங்க. போராட்டம் நடத்துறது நம்ம உரிமை. ஆனால் பெரும்பான்மை சமூகத்தை போராட்டம் நடத்திங்கன்னா பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டிலோட இந்துக்களோட நிலைமை அப்படி தான் இருக்குது. இந்த இந்து விரோதி கட்சியை சீக்கிரம் ஆட்சியிலேருந்து அகற்றுங்க. நமக்கான கட்சியான தேசத்தை பாதுகாத்து இந்துக்களுடைய ஆன்மீக உணர்வை காப்பாற்றுற கட்சி எதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பாஜகவை ஆதரிங்க. இதுதான் இன்றைக்கி நான் பேசணும் வந்தது. இந்த காணொளி முக்கியமாக இந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தரும். நீங்கள் ஒத்துமையாக இருந்து இந்த இந்து விரோதியை விரட்டுங்க. நம்ம நாடு ஆன்மீகத்தை பாதுகாக்கணும், வளர்ச்சி நோக்கி நகரணும். முருகருடைய அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வந்தே பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.